ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறக்க போகுதுங்க. உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். கும்பராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு முயற்சி பலிதமாகுங்க. வீடு வாகனங்கள் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீடு வாங்குவதோ அல்லது கட்டுவதோ அமையும். தொழில் சிறப்பாக இருக்கும். வருமானம் கண்டிப்பான முறையில் நல்ல ஒரு மாற்றமாகும், சிறப்பாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகுங்க. ஏப்ரலிருந்து மன உளைச்சல் தீரும். ஜென்மச்சனி நீங்குதுங்க. எப்படிப்பட்ட ஜாதகமாக இருந்தாலும் சரி, அன்றாடம் பிழைப்பவராக இருந்தாலும் சரி, உயர்நிலையான ஆட்சி அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்காக இருந்தாலும் ஜென்மச்சனி பல அழுத்தங்களை குடிக்கும். அவங்கவுங்க ஜாதகத்துக்கு தக்கன எல்லாருக்கும் ஒரே மாதிரி செய்யாது. அது வந்து நீங்கிறதுனால உங்களுக்கு அனைத்து வகையிலையுமே ஒரு சிறப்பான எதிர்காலம் கண்ணுக்கு தெரியும். முதல்ல இருண்டாப்புல இருந்தது அந்த இருள்தன்மை நீங்கி உங்களுக்கு வந்து ஒரு நல்லதொரு எதிர்கால அமைப்பு கண்ணில் காட்டும். மே மாதம் முதல் அதிர்ஷ்டங்கள் செயல்படும். தொழில் வருமானம் சிறப்பாக இருக்குங்க. தடைப்பட்ட திருமணம், தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஜூன் மாதம் முதல் குடும்பத்தில் வந்து சுபிட்சமான அமைப்பு, திருமண தடைகள்லாம் நீங்கும் கண்டிப்பான முறையில். அப்போ இந்த வருஷம் ஜென்மச்சனி நீங்குவதே பெரிய ஒரு அமைப்பாக நம்ம வந்து நினச்சிக்கணும். குலதெய்வ வழிபாடு, அதே மாதிரி இஷ்ட தெய்வ வழிபாடு அவசியம் வேணுங்க. குலதெய்வத்தை வந்து வருஷத்துக்கு ஒரு முறையாவது போகணுங்க. ரெண்டு முறை போகலாம் அல்லது ஒரு முறையாவது போகணும். இஷ்ட தெய்வத்தை தினசரி நீங்கள் வந்து தொழில் கடமை ஆற்றும் பொழுது குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனசில் நினச்சிட்டு போங்க, வெற்றியாக அமையும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பேர் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்பொழுது தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வரும். பல நுட்பமான வீடியோக்கள் தர இருக்கிறேன். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் எனது வாட்ஸ்அப்புக்கு வாங்க. உங்களுக்கு வந்து அடிப்படை விஷயங்களான கல்வி, உயர்கல்வி, திருமண அமைப்பு, வெளிநாடு செல்லுதல், தொழில் செய்யலாமா, வேலைக்கு போகலாமா, என்ன வேலை செய்யலாம், என்ன படிப்பு படிக்கலாம், குழந்தைகளுக்கு படிக்க வைக்கலாம், இந்த மாதிரி கேள்விகள் வந்து கிரக விளக்கத்தோடு தெளிவாக பதில் சொல்கிறேங்க. என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்று மறுபடியும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வருடம் உங்களுக்கு ஜென்மச்சனி நீங்குவதால் அனைத்து வகையிலும் சிறப்பாக இருக்கும் என்று கூறி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.